இந்த படத்தில் வந்து பர்டிகுலராக வந்து சிவாவோட இன்னொரு வேர்ஷன் பார்க்கலாம். அது வந்து அது ரொம்ப நம்ம என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் என்ஜாய் பண்ணியிருக்கேன். அண்ட் மியூசிக் சந்தோஷ் வந்து இந்த படத்துக்கு வந்து நிறைய மியூசிக் ரொம்ப வந்து இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோல் ப்ளே பண்ணுது. And you have done no fantabulous job. Thank you so much Santhosh. And Gargi, Madhan Karky சூப்பராக எழுதிருக்கீங்க. அண்ட் லிரிக்ஸ் வந்து உங்கள் ஒய்ஃப் சொன்ன மாதிரி அது ரொம்ப கவிதையாக இல்லாமல் ரொம்ப வந்து நம்ம டெய்லி பேசிக்கிற மாதிரி நம்ம வந்து இப்போது யாரோ ஒருத்தங்களுக்கு சொன்ன மாதிரி இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு.
பறந்து போ டைரக்டர் ராம் நல்ல ஒரு அற்புதமான டைரக்டர். இன்றைக்கி தமிழ் சினிமாவில் கற்றது தமிழ், தங்க மீன்கள், தரமணி, இந்த மாதிரி நிறைய அற்புதமான படங்கள் கொடுத்த டைரக்டர். நான் அந்த படம் பார்த்தேன். ஃபஸ்ட்டு எனக்கு என்னென்னா, ராம் நம்ம அகில உலக சூப்பர் ஸ்டார் சிவா, இது எப்படி இந்த காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் உண்மையிலே ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு இந்த படம். நீங்கள் வந்து லைஃப் is beautiful உங்களுக்கு படம் பிடிச்சிருந்தா இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு படம் இது. நான் சமீபத்தில் ரசித்த சில படங்களில் இந்த படமும் ஒன்று. நிறைய இதில் வந்து ஃபஸ்ட்டு அந்த ஹீரோ ஹீரோயின் கெமிஸ்ட்ரி கொஞ்சம் எனக்கு ரொம்ப புதுசாக இருந்தது. அதெல்லாம் நான் நிறைய ஏதாவது சொல்லி ஸ்பாயில் பண்ண விரும்பல. ரொம்ப அற்புதமாக இருந்தது. அந்த ஹீரோயின் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க. அந்த ஹீரோ நம்ம அகில உலக சூப்பர் ஸ்டார் சிவா வந்து நிறைய சாதனைகள் பண்ணியிருக்காரு. அதாவது தமிழ் சினிமாவில் டான்ஸ் அப்படின்னு சொன்னால் வஞ்சிக்கோட்டை வாலிபன் உங்களுக்கு வந்து பத்மினி வைஜெயந்திமாலா டான்ஸ் தான் ஒரு இன்னை வரைக்கும் ஒரு ஐக்கானிக்காக இருக்குது. அதை மாதிரி நம்ம சிவாவுடைய தமிழ் படம் டான்ஸ் நம்ம மறக்க முடியாது. அந்த குரங்கு படம் காலில் வரைவு வர அதை மறக்க முடியாது. அதை மிஞ்சுற மாதிரி இதில் ஒரு டான்ஸ் ஆடியிருக்கார். ஆனால் அந்த டான்ஸினுடைய எண்டில் உங்களை கைதட்ட வைக்கும் அந்த சீன், அந்த கான்வர்சேஷன் பியூட்டிஃபுல், ரொம்ப எக்ஸலண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கார் சிவா. எனக்கு ரொம்ப மிஸ் மறந்துட்டேன். அது மாதிரி பல விஷயங்கள் இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சாரி, நான் நிறைய பேசணும்னு நினச்சேன். எனக்கு கொஞ்சம் சுகர் லோ ஆகிட்டுருக்கு, அதனால் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த படம் நிச்சயமாக ஒரு வெற்றி படமாக அமையும். என்னுடைய வாழ்த்துக்கள். சில நம்ம வந்து பல படம் பார்ப்போம், சில படம் வந்து ஓடும்னு நமக்கு தெரியும். ஆனால் சில படம் ஓடணும்னு நினைப்போம், ஓடும் ஓடணும்னு நினைப்போம். இந்த படம் நான் ஓடணும்னு ஆசைப்படுறேன். வாழ்த்துக்கள்.
நான் நிறைய பேசணும்னு நினச்சேன், எல்லாரும் பேசிட்டாங்க. அதனால ரொம்ப ரிப்பிட்டேட்டிவாக இருக்கும். வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா பறந்து போ நான் ராம் சார் பற்றி கடைசியாக பேச போகிறேன். அது ஒரு டவுட்டாக இருந்துச்சுன்னா, பறந்துப்போ வந்து ஒரு ஒரு எனக்கு ரொம்ப பர்சனலாக வந்து நான் ஒரு பார்ட் என்னோ டீமில் ஒரு பார்ட்டாக இருந்தாலுமே எனக்கு பர்சனலாக நம்ம நடிக்கிற படங்களில் சில படங்கள் நமக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் அதில் பண்ணுற கேரக்டர்ஸ் வந்து நமக்கு பர்சனலாக நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி வந்து சில கேரக்டர்ஸ் இருக்கும், அதை ரொம்ப எஃபெக்ட் பண்ணும். ஸோ எனக்கு ஆனந்திக்கு அப்புறம் வனிதா வந்து அந்த மாதிரி ஒரு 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 நேம் கொண்டு வரும். அண்ட் எல்லாருக்குமே வந்து இந்த வனிதான்ற கேரக்டர் ஞாபகம் இருந்துரும் அப்படின்னு வந்து நாங்கள் ஸ்ட்ராங்காக நம்புகிறோம். அண்ட் அந்த ரோல் எகெயின் எனக்காக வந்து இவ்வளோ அழகாக எழுதுனதுக்கு என் டைரக்டர் ராம் சருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இந்த படம் ராம் சார், நான் ராம் சாருக்கும் சொல்லியிருக்கேன், இது ராம் சார் ஒரு கமர்ஷியல் படம், ஒரு ஒரு ஃபுல் ஃபன் படம், ராம் சாரோட ஸ்டைலில் எடுத்தால் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் பறந்துப்போ. ஸோ நீங்கள் ராம் சாரையும் பார்க்கலாம், அதே மாதிரியே வந்து ஒரு ஃபன்னான ஒரு படத்தையும் பார்க்கலாம். ஒரு ஃபேமிலியோட ஃபுல்லாக வந்து நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு படமாக இருக்கும் பறந்துப்போ. அண்ட் இது ராம் சாருக்கு வந்து அகெயின் இன்னொரு பெரிய ஹிட்டாக இருக்கணும். ராம் சாருக்கு வந்து பறந்துப்போ வந்து ஒரு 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 நியூ எக்ஸ்பீரியன்ஸாக கொடுக்கணும். ஏன்னா வந்து இது வந்து ஒரு வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்காரு. அண்ட் எப்போவுமே வந்து ஆசைப்படுறது தான். All the best sir and love you and thank you so much for writing this Vanitha. ஏன்னா ஆக்சுவலாக வனிதா கூட கிடையாது, மொக்க ஜோக் வனிதா, அதுதான் வந்து அந்த மாதிரி தான் அந்த கேரக்டருக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அது மட்டும் நான் அவங்ககிட்ட இன்டரப்ட் பண்ணுறேன்.
வேணாம் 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 வேணாம்.
அது அவங்க பேர் வனிதா தான். இந்த மொக்க ஜோக்ஸ் வனிதா கேரக்டர் எப்படி வந்ததுன்னா, அது பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரி. ஏன்னா அவ்வளோ மொக்கையாக ஜோக்ஸ் சொல்லுவாங்க. அதில் என்ன 101 ஜோக்ஸ் வச்சுருக்கேன், நான் 36 பெஸ்ட்டு தான் அவங்ககிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 36ல் ஒன்றே ஒன்று கேட்டோன்னே எனக்கு என்ன வருத்தம்னா, இதுவே எப்படின்னா அந்த 101 ஒன்று எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியல. அந்த அளவுக்கு பயங்கரமான டேலண்ட்.
இல்ல சிவா, அது உங்களுக்கு என்ஜாய் பண்ண தெரியல. இப்போ நீ அங்க உட்காந்து என்கிட்ட 4 ஜோக் கேட்டியா, 4மே விழுந்து விழுந்து சிரிச்சியா, சூப்பரா இருக்குன்னு சொன்னியா, அவருக்கு டேஸ்ட் இல்லை, அவ்வளோதான்.
இல்ல அஞ்சலி மேம், நீங்க ஒரு ஒரு ஜோக் சாம்பிளுக்கு சொன்னீங்கன்னா will
ஸோ இப்போ பாருங்க,
இல்லை இல்லை வேணாம் வேணாம், இது வந்து பர்சனல், அங்கே உட்காந்து சொல்கிறேன்.
சொல்.
And Grace, welcome to Tamil industry. ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. நான் கிரேஸ் பர்ஃபார்மன்ஸ் பார்த்து நான் ராம் சார் ஃபோன்லேருந்து நான் கிரேஸ்க்கு பேசினேன், ரொம்ப அழகாக நடிச்சிருக்கீங்கன்னு. Welcome to Tamil industry. And Aju, it's wonderful actor, you are wonderful and welcome to Tamil cinema. And சிவாவோட performance எனக்கு அவங்க ஒர்க் ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் அவருக்கு.
கலகலப்பு பண்ணியிருக்கேன், ஆல்ரெடி பண்ணியிருக்கேன்.
ஆமாம், நம்ம பண்ணியிருக்கோம், அதை தாண்டி உங்களோட ஒர்க் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறேன். அண்ட் இந்த படத்தில் வந்து பர்டிகுலராக வந்து சிவாவோட இன்னொரு வேர்ஷன் பார்க்கலாம். அது வந்து அது ரொம்ப நம்ம என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் என்ஜாய் பண்ணியிருக்கேன். அண்ட் மியூசிக் சந்தோஷ் வந்து இந்த படத்துக்கு வந்து நிறைய மியூசிக் ரொம்ப வந்து இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோல் ப்ளே பண்ணுது. And you have done no fantabulous job. Thank you so much Santhosh. And Gargi, Madhan Karky சூப்பராக எழுதிருக்கீங்க. அண்ட் லிரிக்ஸ் வந்து உங்கள் ஒய்ஃப் சொன்ன மாதிரி அது ரொம்ப கவிதையாக இல்லாமல் ரொம்ப வந்து நம்ம டெய்லி பேசிக்கிற மாதிரி நம்ம வந்து இப்போது யாரோ ஒருத்தங்களுக்கு சொன்ன மாதிரி இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அண்ட் எங்கள் டிஓபி ஏகா சார், நான் வந்து செல்லமாக டூட் அப்படின்னு கூப்பிடுவேன். கலக்கிட்டீங்க டூட், சூப்பராக இருக்குது. And thank you so much. என்னை ரொம்ப அழகாக இருக்கேன்னு நிறைய பேர் சொன்னாங்க. Thank you so much. And இன்னைக்கு வந்து என்னோட ஃபேவரட் டைரக்டர்ஸ் நிறைய பேர் இங்கே இருக்காங்க, அதனால நான் மென்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன். Vetri sir, huge fan of yours. And Mysskin sir, தூங்குறீங்களா சார்? இல்லை.
இல்லை இல்லை, அவர் உங்களை தான் பார்க்குறாரு. அந்த கண்ணாடி ஏன் அப்போ போட்டிருக்காருன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது. Love you sir.
Mysskin sir, Bala sir, Bala sir பிதாமகன்லேருந்து எனக்கு உங்கள் ஒர்க் ரொம்ப பிடிக்கும் சார். அது நான் வந்து இப்போ சொன்னால் அது புதுசாக இருக்காது. அண்ட் கார்த்திக் சுப்புராஜ் நான் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருக்கேன். அண்ட் நிறைய டைரக்டர்ஸ் இப்போ இங்கே இல்லை, பட் வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஈவெண்ட்டை வந்து ரொம்ப ஸ்பெஷல் ஆக்கினா ஈச் அண்ட் எவ்ரி பர்சனுக்கும் ரொம்ப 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 நன்றி. அண்ட் மீடியா எல்லாருக்குமே வந்து எல்லாருக்குமே இவ்வளோ பொறுமை இவ்வளோ நேரம் வந்து நீங்கள் எல்லாமே வந்து இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் producers and Hotstar and 7C 7 Hill 7, ஆமாம், அது வந்து அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ராம் சருக்கு வந்து ஆஸ் அ டைரக்டர் இல்லாமல் ஒரு கங்க்ராச்சுலேஷன்ஸ் ப்ரொடியூசராக வந்து உங்களுக்கு நிறைய படம் இன்னும் பண்ணணும் இந்த பேனரில் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன்.
உங்கள் தான்.
அண்ட் யாராவது விட்டுட்டேன்னா மன்னிச்சிடுங்க. Once again thank you very much.